Hi hello welcome back to Katheeja's vibe. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி வந்து மண்டே மார்னிங் உள்ள ஒரு வீடியோ தாங்க. லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு மறக்காமல் லைக் போட்டுருங்க. முந்தின நாள் உள்ள மீன் குழம்பு வந்து காலையில் ஃபஸ்ட்டு வேலையை அதை சூடு பண்ணி வச்சுட்டு அப்புறம் ஃபஸ்ட்டு காமிச்ச அந்த பப்பாயை வந்து பருப்பு போட்டு தான் குழம்பு பண்ண போகிறோம். காலையில் டைமில் வந்து நான் எப்போவுமே சாப்பாடு இந்த மாதிரி தான் வைப்பேன். குக்கரில் ஸ்ட்ரைட்டாக வைக்காமல் குக்கரில் வந்து தண்ணி ஊற்றி அப்புறம் அதில் வந்து ஒரு குண்டா, அதுக்கு அளவாக உள்ள ஒரு குண்டா, அது அஞ்சு லிட்டர் குக்கர் தான். இதில் வச்சுட்டு நம்ம வந்து வடித்து எடுத்துடுவோம் சாப்பாடு. ஏன்னா காலையில் வந்து வடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் அடுப்பு நம்ம யூஸ் பண்ண வேண்டியது இருக்கும். குக்கரில் வச்சு சாதம் அப்படின்னா இங்கே யாருக்குமே பிடிக்காது. இதுனா குக்கர்லேயும் வைக்கிற மாதிரி இருக்கும், எடுத்து நம்ம வடிக்கிற மாதிரியும் இருக்கும். இதை நீங்கள் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியான மெத்தேடு தான். நம்ம ஃபஸ்ட்டு வந்து குக்கர் எப்படி நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம், வேக வைக்கிறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். அந்த மெத்தேடு தான். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா குக்கருக்குள்ளே வைக்கிற மாதிரி ஒரு பாத்திரம் நமக்கு கிடச்சிட்டு இருந்துச்சு. இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக நம்ம எல்லாமே தாளித்து அந்த குக்கர்லேயே சமைச்சிடுறோம். அது ரொம்ப கெடுதல் தான். இந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னா காலையில் டைமில் வந்து சீக்கிரமாக ஒரு ரெண்டு விசில் மூணு விசில் போதும், நம்ம சாப்பாடு எடுத்து வடிச்சுக்கலாம் நமக்கு தேவைங்கிற டைமில். வேக வச்ச பருப்பு கூட நம்ம பப்பாயா வந்து கட் பண்ணி வச்சது போட்டு ரெண்டு பச்சை மிளகு, அப்புறம் கொஞ்சமாக உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் கொஞ்சத்தையும் போட்டுட்டு இன்னொரு விசில் கூட போட்டு எடுத்துடுவேன். ஏன்னா காலையில் டைம் எப்போவுமே பிஸினா நமக்கு குக்கரை விட்டு ஒரு வேலையுமே ஆகாது. அதனால் குக்கர்லேயே ஒரு விசில் போட்டு எடுத்ததுக்கப்புறம் திரும்ப வந்து இதில் வந்து தேங்காய் ஜீரகம் எல்லாம் நம்ம வந்து அரைச்சி ஊற்றுறோம். இது நீங்கள் சாம்பார் மாதிரி வைக்கணும் அப்படின்னா இதில் வந்து சின்ன வெங்காயம் சாம்பார் தூள் எல்லாம் போட்டு கூட செஞ்சுக்கலாம். நான் வந்து இதில் வந்து வெங்காயம் வந்து போடலை. வெங்காயம் போட்டால் இது கொஞ்சம் டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். ஆனால் கடுகு தாளிக்கும் போது கூட வெங்காயம் போட்டுக்கலாம். இது வெங்காயமே இல்லாமல் தான் இன்றைக்கி குழம்பு செய்கிறதுல. இங்கே பாருங்க, இப்போ ஒரு விசில் போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா வெந்திருக்குது. இப்போ தேங்காய் ஜீரகம்லாம் அரைச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து வரமிளகா அதெல்லாம் போட்டு தாளித்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து குக்கர் வந்து விசில் போனதுக்கப்புறம் நம்ம வந்து சாப்பாடு வந்து வடிச்சுக்கலாம். இதில் வந்து நம்ம சாப்பாடு வடிக்கும்போது இதில் என்ன கவனிக்க வேண்டியது இருக்குது அப்படின்னா, நம்ம குக்கருக்குள்ளே வந்து கரெக்டாக தண்ணி ஊற்றிடணும். ஃபஸ்ட்டு ஒரு ஒன்றரை கிளாஸ் ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிடணும். உள்ளே வைக்கிற சாப்பாடு வந்து அந்த பாத்திரத்துக்கு அளவாக தான் இருக்கணும். இப்போ பாருங்கள், அந்த கரெக்டாக அதுக்குள்ளே இருக்கிற வெந்து அது அந்த பாத்திர சைஸுக்கு தான் நம்ம அரிசி போடணும். ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு மூணு விசில் தான் போட்டிருக்கிறேன். இது வந்து அறுபது ரூபா அரிசி, அறுபது ரூபா அறுபத்தி ரெண்டு ரூபா அரிசி நினைக்கிறது. பாருங்கள், இப்போ தண்ணி வந்து அந்தளவுக்கு இருக்குது. இப்போ வந்து இதை வந்து இப்போ நம்ம வடித்து எடுத்துக்கலாம். சாப்பாடை வந்து நம்ம வேக வச்சு வடிக்கிறது நம்ம எப்படி ஸ்டவ்வில் வைக்கிறோமோ அந்த சாப்பாடை விட சூப்பராக இருக்கும். இந்த த இந்த தண்ணி தான் நமக்கு தேவையில்லையே. தண்ணி அப்படியே சாப்பாடுக்குள்ளே இருக்கிற மாதிரி நம்ம குக்கரில் சமைக்கிறதுக்கு தேவையில்லை. இது வந்து இப்போ வடிச்சுக்கலாம். இனி இதில் இன்னொரு விஷயம், நம்ம காலையில் வந்து சாப்பாடு வந்து வச்சுட்டோம், மத்தியானம் வந்து ஜில்லுன்னு இருக்குது அப்படின்னா சேம் இதே குக்கருக்குள்ளே அந்த தண்ணி ஊற்றிட்டு ஒரே ஒரு விசில் போட்டு எடுத்துடுங்க. சூடாக சாப்பிட்டுக்கலாங்க. இது ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸை வந்து நான் ஆல்ரெடி வந்து ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். ஆனால் இது கரெக்டாக ஃபாலோ பண்ணி சொல்லியிருக்கிறேன் எனக்கு தெரியல. இது வந்து நம்ம வந்து இந்த ரைஸ் மட்டும் இல்லைங்க, மட்டா ரைஸ் வந்து அந்த மாதிரியெல்லாம் ரைஸு கரெக்டாக வச்சுக்கலாம். மட்டா ரைஸு, ரேஷன் அரிசி, எந்த அரிசி வேணாலும் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம்.
இந்த குழம்புக்கு வந்து இன்றைக்கி கேரட்டு பொரியல் தான் செஞ்சுருக்கிறேன். அவ்வளோதான், எவ்வளோ சின்ன வீடியோ தான். இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப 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 நன்றி. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.